ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடந்த ரெண்டு நாளாக சோஷியல் மீடியா பக்கம் போனாலே ஒரு விவாதம் போயிட்டு இருக்குது. அது என்ன விவாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vidaamuyarchi. அதை சுற்றி தாங்க. பிப்ரவரி சிக்ஸ்த் அன்னைக்கு vidaamuyarchi ரிலீஸ் ஆச்சு கிராண்டாக. thala Ajith அவருடைய ஃபேன்ஸ் அந்த படத்தை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கொண்டாடினாங்க. ஒரு புது அனுபவம், ஒரு ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரி ஃபீல் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தை கொண்டாடி தீர்த்தாங்க. காமன் ஆடியன்ஸுக்கு ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸாக அந்த படம் வந்துச்சு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புது அனுபவம், சூப்பராக இருந்துச்சுங்க படம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. சில பேர் வந்து ஒரு thala Ajith அவர் படம் மாதிரியே இல்லையே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ ஒரு மிக்ஸ்டாக அந்த ரிவ்யூ போச்சு, ஓகேங்களா. ஆனால் இந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் எப்படி கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். உண்மையை வந்து நம்ம வந்து சொல்லி தான் ஆகணும். எதுக்காகனா, thala Ajith அவர் படம் வந்து ஒரு ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் பார்க்க வராங்கன்னா சில விஷயங்களை வந்து எதிர்பார்த்து தான் வருவாங்க. இதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து தான் வருவாங்க. ஆனால் அது எதுவுமே இல்லாமல் vidaamuyarchi படம் வந்து அவுட் ஆஃப் the பாக்ஸாக ஒரு வேறு மாதிரி, ஏதோ வந்து ஒரு சின்ன ஹீரோ நடித்த மாதிரி எந்த ஒரு மாஸ் ஆக்ஷன் சீன்ஸும் இல்லாமல் அவ்வளோ வந்து செட்டில்டாக அந்த படம் வந்து போச்சுங்க vidaamuyarchi. இது வந்து காமன் ஆடியன்ஸுக்கு வந்து அவ்வளோவா செட் ஆகலைன்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு thala Ajith அவருடைய படம் மாதிரி ஃபீல் ஆகலைன்னு சொன்னது வந்து நம்ம வந்து நிறைய ரிவ்யூஸில் பார்த்தோம். மேக்ஸிமம் பீப்புள்ஸ் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருந்தா கூட சில பேருக்கு அந்த படம் வந்து செட் ஆகலைன்றதான் உண்மை, ஓகேங்களா. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து ரொம்பவே வந்து இந்த படம் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்காகனா இந்த படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம். பொங்கல் டைமில் வந்து சில பிரச்சனையால் இந்த படத்தை வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் பிப்ரவரி மாதம் போஸ்ட்போன் பண்ணுறாங்க. பிப்ரவரி மாதம்ன்றது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ட்ரை மந்த்து சினிமா உலகத்தில் ரொம்பவே வந்து ஒரு வீக்கஸ்ட் மந்த்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து பொங்கல் ஹாலிடே கிட்டத்தட்ட வந்து பத்து நாட்கள் அந்த விடுமுறையில் வந்து இருக்கிற மொத்த ஃபேமிலி ஆடியன்ஸும் அந்த பொங்கல் படங்கள்லாம் பார்த்துட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அடுத்த ஒரு பத்து நாள் ஒரு பாஞ்சு நாள் வந்து பிப்ரவரி மாதத்தில் ஒரு படம் வருதுன்னா அந்த படத்தை பார்க்கறதுக்கு அதிகம் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க அப்படின்றதான் வந்து ஒரு காமன் திங்கிங்கு, ஓகேங்களா. ஸோ அதில் வந்து ஒரு பெரிய ஹீரோ, ஒரு Ajith, ஒரு விஜய், ஒரு ரஜினி, இது மாதிரி பெரிய ஹீரோக்கள் படம் வரும்போது தான் சரி போய் பார்ப்போன்ற மாதிரி அந்த படத்தை வந்து ஃபோர்ஸ்டாக பார்க்க வருவாங்க. ஸோ இந்த ஹீரோக்கள் படமாச்சு அப்படின்ற மாதிரி ஃபோர்ஸ்டாக வந்து பார்க்க வருவாங்க. அந்த படங்கள் வந்து அவங்கள சாட்டிஸ்ஃபைட் பண்ணிச்சுன்னா அந்த படம் லாங் ரன் போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வந்து எல்லோரும் வந்து பார்க்க மாட்டாங்க. பிப்ரவரி மாதன்றது வந்து எல்லோரும் பார்க்குற மந்த்தே கிடையாது, ஓகேங்களா. ஸோ அந்த மந்தில் vidaamuyarchi படத்தை ரிலீஸ் பண்ணுது ஒரு பெரிய அந்த படத்துக்கு வந்து ஒரு ட்ராபேக் தான் சொல்லுவான். அந்த பிப்ரவரி மாதம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாமல் பொங்கல் முடிஞ்ச அடுத்த வாரமே ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட எதனால் வந்து அந்த படம் வந்து இன்னும் ஒரு பெரிய லெவலில் போயிருக்கும். பொங்கல் வந்து ஜனவரி பதினாலு, ஸோ ஜனவரி பத்துலேருந்து லீவு தான். ஸோ அந்த ஜனவரி பதினாலில் பேஸ் பண்ணி அந்த படத்தை வந்து எப்படியாச்சும் வந்து பிரச்சனை முடிச்சு ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட அந்த படம் பிக்கப் ஆகி அப்படியே வேற லெவலில் போயிருக்கும். பிப்ரவரி மாதன்றதால ரொம்பவே ட்ரையாக படம் வந்து நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து இந்த படத்துக்கு வந்து காமன் ஆடியன்ஸ்லேருந்து வந்தால் கூட ஆடியன்ஸ் வந்து தேட்டர் பக்கம் வரல. ஸோ ஏன்னா இப்போ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓடிடி அப்படின்ற ஒன்று வந்துருச்சு இல்லை. ஸோ எப்படி இருந்தாலும் ஒரு மாதத்தில் வந்து படம் வந்து ஓடிடி வந்துடும் அப்படின்ற ஒரு ஒரு பேச்சு இருக்குது எல்லா படத்துக்குமே. ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்கு நம்ம வந்து திரும்ப வந்து ஒரு ரெண்டாயிரம் செலவு பண்ணிட்டு தேட்டருக்கு போகணும் அப்படின்ற மாதிரி நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் திங்கிங் பண்ணி தான் அந்த ஓடிடிலே படத்தை பார்த்துக்கலான்ற மாதிரி பிளான் பண்ணிடுறாங்க. ஸோ வந்து பிப்ரவரி மாதம்ன்றது வந்து ஒரு பெரிய டேஞ்சரான மாதன்றதான் vidaamuyarchi பார்த்து தெரிஞ்சிச்சுங்க. இதற்கு முன் பார்த்தீங்கன்னா வலிமை கூட பார்த்தீங்கன்னா இதேமாதிரி பிப்ரவரி தான் படத்தை ரிலீஸ் பண்ணாங்க இந்த Ajith சாரோட டீம். ஸோ அதேமாதிரி இப்போ vidaamuyarchi பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம். இந்த பிப்ரவரி மாதத்தில் முதல்ல படத்தை ரிலீஸ் பண்ணுறத நம்ம thala Ajith வந்து குறைச்சிக்கணும். என்ன இருந்தாலும் அதுவும் பிப்ரவரி மாதம் தான். இந்த மூணு படத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா thala Ajithக்கு வந்து ரீசெண்டாக பிளாக் பஸ்டர்ஸ் படம்னு பார்த்தீங்கன்னா வீரம், வேதாளம், விஸ்வாசம், அப்புறம் வந்து துணிவு, ஆரம்பம். ஸோ இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளாக் பஸ்டர்ஸ் படங்கள். அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் அப்போ ரிலீஸ் ஆகிருக்கும், கிளாஷில் ரிலீஸ் ஆச்சு. சோலோவாக வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வலிமையாக இருக்கட்டும், அப்புறம் வந்து இப்போ வந்து vidaamuyarchi ஆகட்டும், என்ன இருந்தல் ஆகட்டும், அப்புறம் வந்து விவேகமாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சோலோவாக வந்த படங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வந்து பெரிய அளவில் ரீச் ஆகலை. அதில் முக்கியமாக அந்த பிப்ரவரி மாதம் வந்த படங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மக்கள்கிட்ட போய் போய் சேரலை அப்படின்றதான் வந்து உண்மைங்க, ஓகேங்களா. ஸோ வந்து இந்த vidaamuyarchi வசூலுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பை கொடுத்தது பிப்ரவரி மாதம் தான். அதே மாதிரி இந்த படத்துக்கு லைக்கா ப்ரொடக்ஷன் சரியான ப்ரொமோஷன்ஸ் வெளியே பண்ணலை அப்படின்றது வந்து இன்னொரு பக்கம் இருக்குது. எங்கேயுமே வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக போகுன்றது வந்து நிறைய ஆடியன்ஸுக்கு தெரியல. vidaamuyarchiன்ற படம் வந்து நீங்கள் சோஷியல் மீடியா உட்காந்துட்டு ஒரு போஸ்ட்டாக போடுறாங்க. லைக்கா ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா Instagram, Facebook, Twitter, YouTube, so இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இறக்குறாங்க, நிறைய போஸ்டர்ஸ் அதெல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அதெல்லாம் ஜஸ்ட்டு வந்து யங்ஸ்டர்ஸ்ட்டை ரீச் ஆகும். ஊரில் வந்து ஒரு செல்லு யூஸ் பண்ணாத ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த படம் வருதான்னு தெரியாது. ஸோ அப்போ ஊர் ஃபுல்லாக வந்து போஸ்டர்ஸ், பஸ்ஸில் போஸ்டர்ஸ், ட்ரெயினில் போஸ்டர்ஸ், வாலில் போஸ்டர்ஸ்னு நிறைய போஸ்டர்ஸ் ஓட்டினா தான் இந்த படம் ரிலீஸ் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்றது தெரியும். இதை வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் ப்ராப்பராக பண்ணலை அப்படின்றது வந்து ஒரு பெரிய ட்ராபேக் இந்த vidaamuyarchi படத்துக்கு. ஸோ வசூல் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு இரநூறு கோடி, ஒரு இரநூத்தி முப்பது கோடிக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த படம் இன்னும் ஒரு வீக் இருக்குது, இந்த வீக்கெண்டு இன்னைக்கு நாளைக்கு, ஸோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிலாம் பார்த்துட்டு மேக்ஸிமம் வந்து ஒரு இரநூத்தி முப்பது கோடிக்குள்ளே, இரநூறுலேருந்து இரநூத்தி முப்பது கோடிக்குள்ளே அந்த படம் வந்து கலெக்ட் பண்ணும் அப்படின்றதான் எல்லாருடைய டாக்குங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும், பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Ajith sir ஃபேன்ஸே வந்து ரீசண்டாக டூ டேஸாக Ajith சாரை அவ்வளோ வந்து சில பேர் வந்து டிகிரேட் பண்ணி நிறைய போஸ்டர்ஸ் போடுறாங்க. ஸோ அதையும் வந்து நம்ம வந்து பார்க்கவும் முடிஞ்சுது. நான் வந்து Ajith ஃபேன்லேருந்து நான் வந்து விளைவிக்கிறேன், இனிமேல் வந்து Ajith ஃபேனே கிடையாது. ஏன்னா வந்து எல்லா படமும் வந்து ஒரு பூமர்த்தனமாக இருக்குது, இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, இது வந்து சுத்தமாக செட் ஆகலை, இந்த ட்ரெண்டுக்கு செட் ஆகலை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதில் நம்ம கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் உண்மை இருக்குங்க. உண்மையிலே இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி Ajith சார் அவர் படங்களை கொடுக்கணும். நீங்கள் வந்து படத்தில் கருத்து பேசுகிறேன்னு சொல்லிக்கிட்டு அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ படம் பார்க்க வர ஆடியன்ஸை வந்து டிசப்பாயின்ட் பண்ணக்கூடாது. அவங்க எதிர்பார்க்குறதே அந்த மாஸ். அதுதான் thala Ajith என்ன, அப்படியே கோட் ஷர்ட் போட்டு நடந்து வந்தாருன்னா தெரிக்கும் தேட்ரு, அப்படியே வேட்டியை மடித்து கட்டி வந்தாருன்னா அப்படியே தேட்டரே பிளாஸ்ட்டு. அதுதான் thala Ajith. அப்படி தான் பார்த்துருக்காங்க. தீனா, அட்டகாசம், வில்லன், சிட்டிசன், வர்றாரு, மங்காத்தா, பில்லா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் பார்த்துருக்காங்க. அப்படி வந்தாருன்னா தேட்டர் வந்து நாஸ்தி ஆகிடும். அப்படி பார்த்து ஒரு வெறித்தனமாக எந்த நடிகர்களுக்கும் இல்லாத ஒரு வெறித்தனமாக ரசிகர்கள் வந்து யாருக்கு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம thala Ajith அவருக்கு தான் இருக்காங்க. ஸோ அப்படி வெறித்தனமாக இருக்கிற ரசிகர்களை வந்து திடீர்னு வந்து அப்படியே வந்து சைலண்ட்டாக வந்து விவேகானந்தர் மாதிரி அப்படியே அமைதியாக உட்காந்துக்கிட்டு இப்படி தான் படம் இருக்கும், இப்படி தான் படம் இருக்கும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து அந்த ஆடியன்ஸ் வந்து செட் ஆக மாட்டான். நீங்கள் சொல்லலாம், போய் உங்கள் பழப்ப பாருங்கன்னு சொல்லலாம், ஆனால் உங்களை அப்படி வெறித்தனமாக அவன் பார்த்துட்டான் ஸ்க்ரீனில். அவன் எதிர்பார்க்குறதுன்னா எங்கள் தலை அப்படி வரணும் அப்படி தான் எதிர்பார்க்குறான். அப்படி படத்தை கொடுங்க. அடுத்த படம் GoodBadUgly, அதை வந்து அந்த படம் வந்து நிவர்த்தி செய்யும்ன்றது நான் வந்து எதிர்பார்க்குறேன். இப்போ vidaamuyarchi படத்தில் வந்து எவ்வளோ மாசு இல்லையோ அவ்வளோ மாசும் அப்படியே வந்து உங்களுக்கு GoodBadUgly இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த படத்துடைய சண்டை பயிற்சியாளர் சுப்ரீம் சுந்தர் கூட ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தார். ஸோ GoodBadUgly தான் மேக்ஸிமம் நிறைய ஃபேன்ஸுக்கு வந்து நிறைய தலை ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு கடைசி நம்பிக்கையாக இருக்குது. எதுக்காக சொல்கிறேன்னா இந்த ட்ரெண்டுக்கு இந்த ட்ரெண்டுக்கு வர படமாக GoodBadUgly தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை அந்த GoodBadUgly படமும் பார்த்தீங்கன்னா வந்து எதனா ஒரு இது மாதிரி கருத்துலாம் போட்டு பேசினாங்கன்னா அப்புறம் வந்து Ajith சார் வந்து எவ்வளோ சொல்கிற மாதிரி வந்து அப்படியே ஃபேன்ஸ்லாம் அப்படியே அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து நிறைய பேர் வந்து ஓப்பனாக பேச முடியல, நிறைய பேர் ஓப்பனாக பேசிடுறாங்க ட்விட்டரில். ஸோ இதெல்லாம் வந்து மாறணும்னா நிச்சயம் வந்து Ajith சார் இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி படங்களை வரிசையாக கொடுக்கணும். நீங்கள் புது புது டைரக்டர்ஸ் வந்து சூஸ் பண்ணுறீங்க, ஒரு பக்காவான சூஸிங் சொல்லுவான் ஹச் வினோத், மகிழ் திருமேனி எல்லாருமே வந்து ஒரு பக்காவான டைரக்டர்ஸ். ஸோ அவங்கள சூஸ் பண்ணும்போது அவங்க போக்கில் அந்த படத்தை விட்டுருங்க, அவங்க கதையை எடுக்க சொல்லுங்கள். நீங்கள் ஒரு கதையை கொடுத்து இந்த கருத்தை பேசுங்க, இந்த சமுதாயத்துக்கு இந்த கருத்தை பேசுங்கன்னு சொன்னீங்கன்னா அதை வந்து சுத்தமாக எடுபடாது. நீங்கள் சமுதாயத்துக்கு கருத்து சொல்லணும்னா அவங்க கதையில் எதுனா ஒரு டைலாக், எதுனா ஒரு சீன், ஏன்னா ஒரு படத்தையே வந்து ஒரு கருத்தாக சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இதே வந்து ஹச் வினோத் வந்து அவருடைய போக்கில் விட்டுருந்தீங்கன்னா மூணு படம் வரிசையாக தீரன், அதிகாரம் ஒன்று மாதிரி தரமான சம்பவங்களை செஞ்சு விட்டுருப்பார்.
அவர் போக்கில் விட்டது தான் துணிவு, ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சுல. ஸோ அதேமாதிரி வந்து அவங்கவுங்க போக்கில் அவங்கள விட்டுருங்கன்றதான் வந்து ரசிகர்களுடைய வந்து ஒரு பெரிய ஒரு வேண்டுகோள். மகிழ் திருமேனியும் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு, என்கிட்ட வந்து செம்மையான ஒரு மேக்ஸ் ஒரு மாஸ் ஆக்ஷன் படம் Ajith சாருக்கு நான் வந்து எழுதி வச்சுருந்தேன், ஆனால் Ajith சார் கொடுத்த கதை தான் இந்த கதை அப்படின்ற மாதிரி அவர் வந்து நிறைய இன்டர்வியூவில் ஓப்பனாக சொல்கிறாரு. ஸோ அவங்க டைரக்டர்ஸ் வந்து வரும்போது அவங்க கதைக்கிட்ட அவங்கள விட்டுட்டிங்கன்னா அந்த படங்கள் நிச்சயம் Ajith சார் வந்து அப்படி கொண்டு போயிடும். அவர் ஏற்கனவே அப்படி தான் இருக்கார், இன்னும் அப்படி மேலே கொண்டு போயிடும். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற ஹீரோக்கள், இப்போ வளர்ந்து வர ஹீரோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி படம் கொடுக்குறாங்க, இந்த கிட்ஸ் வந்து கொண்டாடுறாங்க. அவங்க வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே ஏறிட்டே வராங்க. அப்படி வரும்போது Ajith சார் இன்னும் இந்த ரேஞ்சிலே படத்தை கொடுத்தாருன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும். அவர் இந்த ட்ரெண்டுக்கு மாற்றி அவரும் வந்து அப்படி மேலே வரணும்னா அவருக்கு வந்து எப்படி சொல்கிறது, நான் வந்து அந்தளவுக்கு சொல்கிறதுக்கு வந்து பெரியலாம் கிடையாது. இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி படத்தை கொடுக்கணும் சார் நீங்கள், அதுதான் சார் சொல்ல வருது. அதுக்கு ஏற்ற மாதிரி அப்போ தான் இந்த ஃபேன்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபைட், ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறதே அதுதான், வேறு எதுவும் கிடையாது ஓகேங்களா. ஸோ வந்து vidaamuyarchi படம் விமர்சன ரீதியாக ஒரு நல்ல ஒரு படம், தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதுமையான படம். நிச்சயம் இந்த படம் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகும்போது பெரிய அளவில் பேசப்படும், பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ரீச் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த படத்தில் வந்து ஒரு கண்டென்ட்டோ ஒரு ஒரு ஒர்க்கோ அந்த படத்தில் இருக்குது. என்ன மாஸ் மட்டும்தான் இல்லை. ஸோ பிப்ரவரி ப மாதம் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுது. இந்த படத்துக்கு வந்து பெரிய ட்ராபேக் ஆச்சு. ஸோ அதுதான் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து ரொம்பவே வந்து கீழே இறக்கி விட்டுருக்குதுன்னு சொல்லுவேன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், thala Ajith அடுத்தடுத்து புக் பண்ண போகிற படங்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.